நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். இலங்கையின் கல்வி விவகாரம், அதே போல பிரதமரும் அதிகமாக அடிவாங்கிக் கொண்டிருக்கிறார். அதாவது அண்மையிலே அதாவது தன்பால் இனத்தவர்களை, தன்பால் பாலியல் செய்யக்கூடிய இனத்தவர்களை குறிக்கின்ற ஒரு இணையதளம் ஒன்று சொல்லி பாடத்திட்டத்தில் உள்சேர்க்கப்பட்டது. படி என்று சொல்லப்படுகிற இணையதளம் அது பின் நாட்களிலே தூக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக கல்வி அமைச்சர் இலக்கு உள்ளாகிறார். அதிகமாக அவர் விமர்சனத்துக்கும் உள்ளாகிறார். அவர் ஒரு தன்பால் ஓரினச் சேர்க்கையாளர் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. அது அவர்களை பொறுத்தது. உண்மையிலேயே அது பற்றி நாங்கள் தெரியாமல் பேசிவிட முடியாது. ஆனால் ஏன் அதிகமாக இந்த தன்பால் ஓரினச் சேர்க்கை தொடர்பிலே அதிகமாக இந்த பாடத்திட்டங்களிலே பேசப்படுகிறது? அதே போல இப்பொழுது பாடநூல்களின் முகப்பு அட்டைகளிலும் இந்த வானவில் என்று சொல்லப்படுகின்ற LGBT சமூகம் என்று சொல்லப்படுகின்ற வானவில் சார்ந்து அந்த அவருடைய வானவில் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படக்கூடிய விடயமானது முகப்பு அட்டைகளிலே அதிகமாக இப்பொழுது அச்சிடப்பட்டிருப்பதாக விமர்சனம் கிளம்பி இருக்கிறது. ஏன் இந்த தன்பாலினம் சார்ந்து தன்பால் பாலியல் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் தொடர்பில் அதிகமாக பேசப்படுகிறது சொன்ன நண்பர்களே, தென்னாசியாவிலே அதிகமாக குடும்பங்களை அடிப்படையாக கொண்ட வாழ்முறை இருக்கிறது. குடும்பங்களை அடிப்படையாக கொண்ட வாழ்முறை இருக்கின்ற பொழுது பல்தேசிய கம்பெனிகளுக்கும் சர்வதேச உணவு நிறுவனங்களுக்கும் சர்வதேச மருந்து நிறுவனங்களுக்கும் சர்வதேச மருத்துவத்தை அடிப்படையாக கொண்ட நிறுவனங்களுக்கும் வியாபாரம் கிடையாது. ஒரு நபர் ஒரு குடும்பமாக இருக்கின்ற பொழுது காலையிலே எழுந்து கொள்வார், அவர் வீட்டிலே உணவு சாப்பிடுவார். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா மத்தியானம் ஒரு பார்சலை கொண்டு போவார் அலுவலகத்துக்கு. பின்னேரமும் வீட்டை வந்துதான் தேநீர் அருந்துவார். அதே போல இரவு உணவும் அருந்துவார். சாதாரணமாக ஒரு நபர் ஒரு காலை நேர சிற்றுண்டி கொள்வனவு செய்வதற்கு ஒரு கடையில போய் சாப்பிட்றேன்னு சொன்னா கூட ஒரு சிற்றுண்டியும் ஒரு உணவும் 250 ரூபாய்க்கு மேல, அதாவது குறைஞ்சது ஒரு 300ல இருந்து தேநீரோட சேர்த்து 300ல இருந்து 400 ரூபாய்க்கு மேல வரும். அப்ப உணவு மாத்திரமல்ல, ஒவ்வொரு மனிதர்களும் தனி மனிதராக உடைபட வேண்டும் என்ற நோக்கம் காரணம் ஒவ்வொரு மனிதர்களும் தான் இவருடைய அந்த பாடத்திட்டத்தின் இவருடைய அந்த LGBT சமூகம் தொடர்பிலே அல்ல அவருடைய மூன்றாம் பாலினம் தொடர்பிலே அவருடைய அடிப்படையான கொள்கை என்பது ஒரு நபரின் பிறப்பு அல்லது பாலியல் என்று சொல்லப்படுகின்றது. பால் என்பது ஒருவருடைய பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல, ஒருவருடைய உணர்வின் அடிப்படையில் வருகிறது என்று சொல்கிறார். ஒருவர் ஆணாக பிறக்கின்ற போது உணர்வு பெண்ணாக இருக்கின்ற போது பெண் பாலினத்துக்கு மாறிவிடலாம். ஒருவர் பெண்ணாக பிறந்து வாழ்கின்ற பொழுது அவருக்கு உணர்வு சார்ந்து ஆண் உணர்வு வருகின்ற பொழுது அவர் ஆணாக மாறிவிடலாம் என்ற அடிப்படையிலே பிறப்பின் அடிப்படையை சீர்குலைக்கின்றால் அவர்கள் பிறப்பின் அடிப்படையை கேள்வி கேட்கின்ற விடயமாகத்தான் இது அமைகிறது நண்பர்களே. ஆனால் இதற்கு பின்னணியில் ஏன் இந்த சர்வதேச கம்பெனிகள், சர்வதேச நிறுவனங்கள், சர்வதேச வர்த்தகம் இருக்கிறது என்று சொன்னால், இதன் பின்னணியில் சர்வதேச மருத்துவத்தின் அடிப்படையிலே பாரியதொரு வியாபார பாய்ச்சல் இருக்கிறது. இதிலே பாலியல் சுதந்திரம், பெண் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பது என்று சொல்லி பல்வேறுபட்ட கோஷங்களின் மத்தியிலே சர்வதேச வர்த்தகம் இருக்கிறது. அதற்காகத்தான் இவர்கள் அந்தரப்பட்டு இந்த பாட புத்தகங்களில் எல்லாம் அந்த LGBT சமூகத்தை பிரயோகப்படுத்துகின்ற வானவில் வர்ணத்தினை காட்டுகிறார்கள். அப்படி இவர்கள் சாதாரணமாக நாங்கள் இதெல்லாம் குற்றச்சாட்டு இல்லாமல் இயல்பாக பார்ப்போம் என்று சொன்னா, ஏன் இந்த படி என்று சொல்லப்படுகிற இணையதள முகவரியை சேர்த்தார்கள் என்ற விடயம் இருக்கிறது. அதாவது தென்னாசியாவிலே அதிகமாக குடும்பங்களை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்ற பொழுது சர்வதேச வர்த்தகத்துக்கு எந்த ஒரு நன்மையும் அல்ல. அப்ப ஒருவர் குடும்பமாக அல்லாமல் அதே நேரம் குடும்பமாக அல்லாமல் அவர் பிரிந்து தனி மனிதனாக உடைகின்ற பொழுது ஒரு மனிதன் பிறப்பதிலிருந்து இறக்கின்ற வரை சகல விடயங்களுக்கும் சர்வதேச வர்த்தகத்தை நாடி வாழ முடியும் என்ற அடிப்படையிலே தான் இந்த மூன்றாம் பாலினம் தொடர்பில் அதிகமாக பேசுகிறார்கள். இதனால் அரசாங்கத்துக்கு என்ன நன்மை இருக்கிறது என்று சொன்னால், IMF என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச நிதி வழங்கும் கொடையாளர்களும் அதே போல உலக வங்கி போன்ற நிறுவனங்களின் எல்லாம் மத்தியிலே அவர்களுக்கெல்லாம் அடிப்படையாக கோலோச்சுகின்ற நபர்கள் இந்த சர்வதேச வர்த்தகத்தின் முக்கியமான நபர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே மாணவர்கள் மத்தியிலே மூன்றாம் பாலினம் தொடர்பிலே அதிகமாக தெளிவுபடுத்துவதற்காக இந்த விடயங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றது. இதன் பின்னால் சர்வதேச வர்த்தகம் இருக்கின்றது முக்கியமான விடயம். அப்ப இலங்கையின் போராட்டம் தொடர்பில் பேசக்கூடிய இலங்கையின் போராட்டத்திலும் சர்வதேச அந்த பன்னாட்டு நிறுவனங்களை வடகிழக்கிலே உள்ளிருக்க விட்டிருந்தால், அவர்களை உள்ளே வருவதற்கு விட்டிருந்தால் இன்னும் இந்த போராட்டம் மடிந்திருக்காது, போராட்டம் ஒளிந்திருக்கிறார் என்று சொல்லி விமர்சனங்களை முன்வைப்பவர்களும் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சர்வதேச பல்தேசிய கம்பெனிகள் சகல வழிகளிலும் லாபத்தை ஈட்டுவதற்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த குடும்ப வாழ்முறை ஒழிய வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். அப்ப இளம் பிஞ்சுகளின் மத்தியில் அதிகமாக பாலியல் என்பது உணர்வு பிறப்பின் அடிப்படையில் அல்ல, உணர்வின் அடிப்படையில் என்ற விடயத்தை இவர்கள் விதைப்பதன் வாயிலாக சர்வதேச வர்த்தகத்திற்கு இவர்கள் ஒரு வருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய ஒரு வழிமுறையாக மாற்றுகிறார்கள். அரசாங்கத்துக்கு என்ன நன்மை என்று சொன்னா பாத்தீங்கன்னா, IMF உள்ளிட்ட பல்வேறுபட்ட நிறுவனங்கள் இலங்கைக்கு வந்து நிதி கொடைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் கடன் அடிப்படையில் கூட. அந்த அடிப்படையில் அவர்களுக்கெல்லாம் கோலோச்சுகின்ற நபர்களாகத்தான் அந்த IMF உலக வங்கிக்கெல்லாம் கோலோச்சுகின்ற நபர்களாகத்தான் இந்த குறிப்பிட்ட ஒரு சில அந்த வர்த்தக நிறுவனங்களின் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய அனுசரணையில் தான் இந்த விடயங்கள் செய்யப்படுகின்றன. அப்ப இலங்கைக்கு என்ன நன்மை இருக்குன்னா, ஒன்று கடன் வரும், மானியங்கள் வரும். இன்னொரு விஷயம் நண்பர்களே, இலங்கையில வந்து சனத்தொகை அதிகரித்து செல்வது என்பது இலங்கை அரசாங்கங்களுக்கு மிகவும் ஒரு அச்சுறுத்தலான விடயம். அப்ப இவர்கள் குடும்பமாக வாழாவிட்டால் சனத்தொகை பெருகாது என்று சொன்னால், LGBT அல்லாவிட்டால் மூன்றாம் பாலினம் உள்ளிட்ட ஒவ்வொருவரும் பாலினங்களை, அதாவது தன்பால் ஈர்ப்பு என்று சொல்லப்படுகின்ற ஆண் பெண்ணை விரும்பாது, ஆண் ஆணை விரும்புகின்ற, பெண் பெண்ணை விரும்புகின்ற நபர்களாக மாறுகின்ற பொழுது ஒன்று அந்த குழந்தைகள் பிறக்கின்ற வீதம் குறையும்.
குழந்தைகள் பிறக்கின்ற வீதம் குறைகின்ற பொழுது இலங்கையின் சனத்தொகை பிரச்சனை அடியோடு இல்லாமல் போகும். சனத்தொகை பிரச்சனை இல்லாமல் போகின்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வேலை வாய்ப்புக்கு பிரச்சனை இல்லை. குழந்தைகளுக்கு முதலாவது வாழ்வாதாரம், குழந்தைகள் பிறந்தவுடனே போசாக்கு, பிறப்பு உள்ளிட்ட செலவுகள், வைத்தியசாலை செலவுகள், அதே போல பராமரிப்பு செலவுகள், எதிர்காலங்களிலே வேலைவாய்ப்பு செலவுகள், அதே போல முதியோர் கொடுப்பனவு, வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்களுக்கு தீர்வாக அமைந்துவிடும். அதே போல ஒரே கல்லிலே பல்வேறுபட்ட மாங்காய்கள் வாய்த்து விடுவதைப் போலதான் இந்த மூன்றாம் பாலினம் தொடர்பில் அதிகமாக இந்த இலங்கை அரசாங்கம் கரிசனை எடுப்பதன் வாயிலாக இதிலே திட்ட தெளிவாகின்றது. அதாவது இவர்கள் வானவில் அந்த படத்தினை எதேச்சையாக போட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அவர்கள் படி என்று சொல்லி இணையதளத்தை சேர்க்காது விட்டிருந்தால் நாங்கள் சொல்லலாம். ஆனால் இதன் பின்னணியிலே பல்வேறுபட்ட வர்த்தகங்கள் இருப்பதை தான் காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது தென்னாசிய நாடுகளிலே பார்க்கின்ற பொழுது ஏனைய மதங்களை பரப்புகின்ற பின்னணியிலும் சர்வதேச வர்த்தகங்கள் ஒளிந்திருக்கிறது. காரணம், ஒரு நபர் தொடர்ச்சியாக விரதம், அதே போல இன்னொரு ஒரே கொள்கைகளோடு இருப்பது, இறை நாமத்தை பேசுவது, அதே போல இப்படியாக இருப்பது என்பதெல்லாம் இவர்களுக்கு பாலியல் ரீதியான வியாபாரம் இல்லாமல் இப்போ உதாரணம் பார்க்கின்ற பொழுது, அதாவது இந்த செக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பாலியல் சார்ந்த வியாபாரம் என்பது உலக நாடுகளிலே அதிகமாக கடைபிடித்திருக்கிறது. அதாவது உலக நாடுகளிலே, சர்வதேச நாடுகளிலே அதிகமாக அந்த பாலியலை பால்நிலை சார்ந்து அந்த உறவு சார்ந்து வியாபாரம் பல்வேறுபட்ட இடங்களில் விரித்திருக்கிறார். ஆனால் இலங்கையில் அப்படியான வியாபாரங்கள் குறைவு. ஆடைகள், அதாவது அந்த பாலியல் சார்ந்த ஆடைகள் விற்பனையிலே இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே இப்படியான பொருட்கள் விற்பனை குறைவு. ஆனால் இப்படியான இந்த பாலியல் கல்விகளை பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே சாதாரணமாக மாற்றுவதன் வாயிலாக ஒரு பாலியல் வர்த்தகத்தையும் இவர்கள் விரிவுபடுத்துவதன் ஒரு பின்னணியும் இதில் இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை எல்லாம் சாதாரணமாக நாங்கள் கடந்து போக முடியாது. எனவே நண்பர்களே, இதன் மத்தியிலே இப்படியாக விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். இந்த அடிப்படையில இந்த விடயங்களை பேசுவதற்காக ஏது நிலைகளும் வாய்ப்புகளும் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. எனவே நண்பர்களே, இதிலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு தரம் 6 மாணவர்களுக்கு இப்படியான விடயங்களை உட்சேர்ப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக தான் இருக்கிறது. அதாவது அடிக்கடி இந்த மாணவர்கள் மத்தியிலே இப்படியான விடயங்களை சேர்க்காமல் இருப்பது என்பது மாணவர்களை ஆரோக்கியமாக சமூகமாக வளர்வதற்கு வழிவகுக்கும். ஏனென்று சொன்னால் இப்ப வளர்ந்த நாடுகளிலே இப்படியான விடயங்கள் இருக்கின்றன. அது ஒரு புறம் இருந்து விட்டு போகட்டும். எங்களுடைய நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் புலம்பெயர்ந்து போகின்ற போது இப்படியான அங்கு உள்ள பிரச்சனைகள் ஏராளமாக எதிர்கொள்கிறார்கள். அது சாதாரணமான விடயம். ஆனால் அங்கு அந்த நாடுகளை பொறுத்த விடயம். ஆனால் எங்களுடைய நாடுகளுக்கு இப்படியான விடயங்களை உட்சேர்ப்பது என்பது ஒரு ஆரோக்கியமற்ற விடயம் என்பதுதான். ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட மதங்களின் நம்பிக்கையில் வளர்கின்ற நபர்களுக்கு இப்படியான மேலத்தைய கலாச்சாரத்தை ஒரே வீச்சிலே உட்புகுத்து என்பதை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத தான் பல்வேறுபட்ட நபர்களும் சமூக விமர்சனங்களும் முன்வைக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சஜித் பிரேமதாச கூட இன்றைய நாட்களிலே பார்க்கின்ற பொழுது கல்வி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே பாலியல் சார்ந்த விடயங்களை உட்சேர்ப்பதை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்ற விமர்சனத்தை கடுமையாக முன்வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான், அதாவது இந்த எதிர்க்கட்சி அரசியலுக்காக இந்த பிரேரணையை கொண்டு வருவதாக சொன்னினாலும், அப்படி நாங்கள் கருதினாலும், ஆனால் இவர்கள் செய்கின்ற பாலியல் சார்ந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக தான் இருக்கிறது. ஒரு சிலருக்கு அது சந்தோஷமாக இருக்கலாம், அந்த மூன்றாம் பாலினம் சார்ந்து பயணிப்பவர்களுக்கு அது விருப்பமாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக ஒரு நாட்டிலே பல்வேறுபட்ட நபர்களின் எதிர்ப்பு குரலாக இந்த கல்வி திட்டங்கள் மாறிக்கொண்டு வருகிறது. எனவே நண்பர்களே, இந்த விடயங்கள் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப வளர்ந்த நாடுகள் செய்கின்ற விடயங்களை எல்லாம் எங்களுடைய நாடுகளுக்கு உட்சேர்ப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். நீங்க வளர்ந்த நாடுகள்ல செய்கின்ற விடயங்கள் என்று சொல்லி எங்கள நாடுகள்ல கொண்டு வர வலிக்கிறீங்கன்னு சொன்னா, வளர்ந்த நாடுகள்ல எப்படி கல்வி வளர்ந்திருக்கு, வளர்ந்த நாடுகள்ல எப்படி சுகாதாரம் வளர்ந்திருக்கு, வளர்ந்த நாடுகள்ல எப்படி தொழில்முறைகள் வளர்ந்திருக்கு, வளர்ந்த நாடுகள்ல எப்படி தனி மனித சுதந்திரம் வளர்ந்திருக்கு, வளர்ந்த நாடுகள்ல எப்படி தனி மனித மேம்பாடு இருக்கு. இப்ப நீங்க எங்கட நாடுகள்ல இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடுகளுக்கு போனா, ஐரோப்பிய நாடுகளுக்கு போனா அவங்க எவ்வளவு சொகுசாக, எவ்வளவு நன்றாக, எவ்வளவு ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள் என்று பாருங்கள். அப்படியான விடயங்கள் உள்ளே சேருங்கள். இப்படி ஒரு சில எதிர்மறையான விடயங்களை சேர்ப்பது என்பது அரசாங்கத்துக்கு எதிரான குரலாக மாறிவிடும். படிக்கின்ற குழந்தைகள் மத்தியிலும் இப்படியான விடயங்களை சேர்க்காதீர்கள் என்ற விடயங்களையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.